மலை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சாதகம், சாதகத்தில் பல வகையான சாதகம் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு டிவிலையும் போடுறாங்க, இந்த மாதிரி இருக்குது, இந்த சாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சீமா சுரேஷ்குமார் அவர்கள் ஆருடம், தமிழிலே ஆருடம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த வேர்ல்டு கப் வரைக்கும் எல்லாமே அந்த கருத்து கணிப்பு வந்து கரெக்டான முறையில் இருக்குது. இப்போ கடந்த முறை இந்த விமான ரஷ்யாவில் நடந்த விமான விபத்து, மறுபடியும் நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம விண்வெளியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த மாதிரி பல வகையான இது ஆருடம் வந்து கரெக்டாக நூற்றுக்கு நூறு தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சீமா சுரேஷ்குமார் அவர் கூட வந்திருக்கோம். ஜாதகம் கணிக்கிறதுக்கு இப்போ என்ன வேணும்?
இல்லை, இப்போது ஜாதகம் கணிக்கிறதுங்கிறது முதல்ல அதை நான் தெளிவுபடுத்தணும். தமிழியல் ஆருடம்ங்கிறது என்னென்னா, இப்போ ஜாதக முறைகளில் லக்கணம், கிரகம் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு கணிக்கிறது. ஆருடம் அதே மாதிரி வந்து என்ன குறி சொல்கிறது இருக்குது, சாமியாடி குறி சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு மெத்தடுகள் இருக்குது. சோழி பிரசனம் இருக்குது. இதில் ஏகப்பட்ட ஆருடங்கள் இருக்குது. இது தமிழியல் ஆருடம்ங்கிறத நாம் கண்டுபிடிச்சதில் இயற்கை உணர்த்தி அகத்திய சித்தரன் அருணால் கிடைக்கப்பெற்ற ஒரு அற்புதமான கொடை. இது மூலியமாக நம்ம எல்லா விஷயத்தையும் கணிக்கலாம். உலகத்தில் என்ன நடக்க போகுது, இது எப்படின்னா, இப்போ ஒரு தனிநபர் வாழ்க்கையை கணிக்கணும்னா, உதாரணத்திற்கு ஒரு திருமணம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு எப்போ திருமணம் நடக்கும், அவருக்கு திருமணம்னா சொந்தத்தில் நடக்குமா இல்லை அந்நியத்தில் நடக்குமா, இது மாதிரி தெரிஞ்சுக்கிடணும்னு விருப்பப்பட்டால் அதை நம்ம கணிக்கலாம். ஒரு இல்லை கணவன் மனைவி இருக்கும் பொழுது குழந்தை மகப்பேறு காலமாக இருக்கலாம், அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கூட நம்ம அதை கண்டுபிடிச்சு கொடுக்கலாம். அதெல்லாம் நடந்திருக்கு. யதார்த்தமாக நான் எவ்வளவோ பேருக்கு சொல்லியிருக்கிறேன், துல்லியமாக நூறுக்கு நூறு விழுக்காடு கூட நடந்திருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ ஒரு ஜாப்ல இருக்காங்க, அதில் பதவி உயர்வு கிடைக்குமா, அந்த ஜாப் நிரந்தரமாகுமா, இப்படி எல்லா விஷயமும் உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும் கேள்வி முன்வைக்கலாம். அது ஒரு பத்து கேள்வி முன்வைத்தால் அதற்கு நாங்கள் கட்டணமாக வந்து நிதியாக பெற்றுக்கொள்வது ஒரு முந்நூற்றி ஒன்றை பெற்றுக்கொள்கிறோம். இதுவுமே நம்மளுடைய தேவைக்கு போக மீதியை வந்து ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நம்ம உணவு மற்ற விஷயங்களுக்கு பொது வேலைகளுக்காக வேண்டி நம்ம செய்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு நபருக்கு முந்நூற்றி ஒன்று நிதியாக பெற்றுக்கொண்டு கொடுக்குறோம். எல்லா விஷயத்தையுமே கணிக்கலாம். எது வேணும்னாலும் சரி, உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும் முன்வைக்கணும். முன்வைக்கும் பொழுது அதை நம்ம கணிக்கலாம். இன்னொன்று, அதை பதிவு செய்த நண்பர்கள் யார் முதல்ல முன்பதிவு செய்கிறார்களோ அவர் அந்த வரிசைப்படி தான் வரும். உதாரணத்திற்கு ஒரு நாளைக்கு ஒரு நூறு பத்து பேர் பதிவு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு பேருக்கு தான் ஒரு நாளைக்கு கணிக்கலாம். அப்போ நாலு பேருக்கு கணிக்கும் போது மற்ற மட்டைப்பந்து போட்டி இருக்குது, கால்பந்து போட்டி, டென்னிஸ் போட்டி, இதெல்லாம் சில பேர் கணிப்பாக கேட்கும் பொழுது நாலு பேருக்கு கணிக்கிறோம்னா அப்போ பத்து பத்தாவது ஆளாக பதிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நாலு நாள் தாமதமாகும். ஆனால் பதிவு செய்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் பதிவு செய்தால் தெளிவாக துல்லியமாக, அது எதுவாகவும் இருக்கலாம். இப்போ ஒரு கடன் பிரச்சனையிலிருந்து மீளணும் அப்படியான விஷயத்துக்கு சொல்யூஷன் சொல்லுவோம். எல்லா விஷயத்துக்குமே நம்ம தீர்வு சொல்கிறோம். அது எல்லாமே அகத்தியரனுடைய சித்தத்தின் அடிப்படையில் பிரபஞ்ச பேராற்றலின் துணையோடு நடக்கக்கூடிய ஒரு வேலைகள்.
கண்டிப்பா.
எது வேணாலும் இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விமான விபத்துகள்லேருந்து, முக்கிய தலைவரனுடைய மரணத்திலிருந்து, பூகம்பத்திலிருந்து, நிலநடுக்கம் எல்லா விஷயமும் சொன்னால் வெள்ளம் சொன்னோம், எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா.
இந்த ஆறு மாத காலகட்டத்துக்குள்ளே எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா.
அவ்வளவுதான் நம்மளுடைய கணிப்பு. நேற்று வேர்ல்டு கப் வரைக்கும் நாம் இதுவரைக்கும் நடந்த மட்டைப்பந்து போட்டிகளில் எல்லாமே மிக அற்புதமாக கோப்பைகளை கைப்பற்றின அத்தனை விஷயமும் பாருங்கள். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நினைக்கிறேன் வேர்ல்டு கப்பு ஃபைனலு, அது ஐம்பது ஓவர் கிரிக்கெட்டு தெளிவாக இருந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நாம் இந்த அணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தோம், ஆஸ்திரேலியா வென்றது.
கண்டிப்பா.
ப்ரோ கபடி லீக்கில் புனேரி பல்டன் தான் வந்து கோப்பையை கைப்பற்றுவாங்கன்னு சொல்லியிருந்தோம், அதுதான் நடந்தது.
கண்டிப்பா.
இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்ம அந்தந்த நாடுகளில் நடக்கக்கூடிய லீக் போட்டிகளை பற்றி நம்ம கேட்கும்போது அதுக்கு பதிவு கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா.
இதெல்லாம் முன்ன பொதுத்தளத்திலே கொடுத்துருக்குறேன். இப்போ தான் பர்சனலாக ஒரு போட்டிக்கு ஐம்பத்தொன்று நூற்றி ஒன்றை நிதியாக பெற்றுக்கொண்டு கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
அந்த வகையில் இப்போ டிஎன்பிஎல் இருக்குது, அடுத்து பிளாஸ்டா மேட்ச் இருக்குது.
கண்டிப்பா.
இதெல்லாம் இந்த மாதிரி கணிப்புகள்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
கண்டிப்பா.
மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். நம்ம சிறப்பாக இன்னும் எவ்வளவு முடியுமோ அதை சிறப்பாக நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லாம் அவருடைய சித்தம். மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்.